நாயகனே நாயகனே, விடியலின் நாயகனே, சமத்துவத்தின் நாயகனே, வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கின்றோம்.
தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களை வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், நன்றியோடு வாழ்த்துகிறோம். உள்ளாட்சியில் இடஒதுக்கீடு வழங்கியமைக்கு நன்றி, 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 நன்றி. உள்ளாட்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அங்கீகாரம் வழங்கிய தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களை வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், நன்றியோடு வாழ்த்துகிறோம். உள்ளாட்சியில் இடஒதுக்கீடு வழங்கிய தமிழ்நாடு முதல்வருக்கு வாழ்த்துகிறோம், நன்றி கூறி வாழ்த்துகிறோம். உள்ளாட்சியில் இடஒதுக்கீடு வழங்கிய தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களை வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், நன்றி கூறி வாழ்த்துகிறோம். வணக்கம்.
உள்ளாட்சியிலே மாற்றுத்திறனாளிகளுக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்று இடஒதுக்கீடு அளித்துள்ளார்கள். எங்க வீட்டில் நடக்கும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான தருணமாக நாங்கள் நினைக்கிறோம். பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் எல்லாருமே சமம்தான் அப்படிங்கிறதற்கு மிகப்பெரிய ஒரு அடையாளம் இந்த உள்ளாட்சியில் இடஒதுக்கீடு அளித்தது. இதுவே திராவிட மாடல், சமத்துவத்தின் மாடலே திராவிட மாடல் என்பதை இந்த அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிரூபித்துள்ளார்கள். நான் இடும் கையொப்பத்திலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கு இடக்கூடிய இந்த இடஒதுக்கீடுடைய கையெழுத்தை நான் மிக மகிழ்ச்சியாக நினைக்கிறேன் என்று நேற்று சட்டமன்றத்திலே 14,000 மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சியிலே இடம்பெற இருக்கிறார்கள் என்ற சட்டத்தை நேற்று சட்டமன்றத்திலே சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. அதற்கு இன்று 500க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் உடனடியாக முதல்வருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் 500க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டு இன்று மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியையும் உள்ளத்தின் நெகிழ்ச்சியிலிருந்து நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உள்ளத்தின் கண்ணிலிருந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு முதல்வர் பார்த்திருக்கிறார்கள். கடைகோடியில் உள்ள மாற்றுத்திறனாளியும் கொடுக்கும் இடத்திற்கு அதிகாரத்துவத்திற்கு வர வேண்டும். அவர்களுடைய உரிமைகள் அவருக்கு மட்டுமல்ல, இந்த சமுதாயமே அவர்கள் செய்யக்கூடிய திறமையை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று அரசு இன்று நிரூபித்துள்ளது. நெஞ்சார்ந்த நன்றியை மகிழ்ச்சியுடன் என் குடும்பத்தின் உள் நிகழ்ச்சியாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். முதல்வருக்கு நன்றி, நன்றி, நன்றி.
மாற்றுத்திறனாளி முன்னேற்ற நலச்சங்கம் டிசம்பர் 3 இயக்கம் சார்பாக என் அப்பா அவர்களுக்கு மனசால சொல்ல முடியாத மிகப்பெரிய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்பா அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அப்பா அவர்களுக்கு நன்றி, நன்றி. மாற்றுத்திறனாளி கடைக்கோடி உள்ள மாற்றுத்திறனாளி எங்களை மாதிரி உள்ளவங்களும் அந்த இதுல வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிற சட்டசபை இடஒதுக்கீடு கொடுத்ததற்கு மன மகிழ்ச்சியோடும் நிறைவோடும் அப்பா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.
இன்றைய முக்கிய செய்திகள்.
இந்தியாவிலேயே முதன்முறையாக உள்ளாட்சி மன்ற உறுப்பினர்களாக மாற்றுத்திறனாளிகளை நியமிக்க தமிழக சட்டப்பேரவையில் மசோதா தாக்கல் செய்த முதலமைச்சர் திரு ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்க பட்டுக்கோட்டையில் திரண்ட நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் பலூன்களை பறக்கவிட்டும் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் எல்லாருமே சமம்தான் அப்படிங்கிறதற்கு மிகப்பெரிய ஒரு அடையாளம் இந்த உள்ளாட்சியில் இடஒதுக்கீடு அளித்தது. இதுவே திராவிட மாடல், சமத்துவத்தின் மாடலே திராவிட மாடல் என்பதை இந்த அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிரூபித்துள்ளார்கள்.
சுமார் 150.
தமிழக உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கி சட்டம் இயற்றிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் மாற்றுத்திறனாளிகள் ஒன்று திரண்டு பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் பலூன்களை பறக்கவிட்டும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் தென்னவன். தென்னவன், வணக்கம். விரிவான விவரங்கள்.
வணக்கம் லட்சுமி. தமிழக உள்ளாட்சி அமைப்புகளில், அதாவது மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, கிராம உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகள் நேரடியாக உறுப்பினர்களாக நியமனம் செய்யப்படுவதற்கான 2 சட்ட முன் வடிவுகளை தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேற்று தாக்கல் செய்தார். இந்த முன்வடிவை தாக்கல் செய்ததன் மூலம் 14,000 மாற்றுத்திறனாளிகள் கவுன்சிலராக நியமனம் செய்யப்படுவார்கள். இந்த வரலாற்று சிறப்புமிக்க சட்டத்தை இயற்றிய தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் 500க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் ஒன்று திரண்டு பலூன்களை வைத்து ஆடிக்கொண்டும் பறக்க விட்டும் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். முதலில் உள்ளாட்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களை வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், நன்றி கூறி வாழ்த்துகிறோம் என்ற பலூன்களை வைத்து ஆடிக்கொண்டும் பறக்க விட்டும் ஆனந்தமாக முழக்கமிட்டனர். அதோடு மட்டுமில்லாமல் முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நன்றி என்று எழுத்துக்களால் எழுதி அதில் தாங்கள் தினசரி பயன்படுத்தக்கூடிய ஊன்றுகோலை வைத்து நன்றி தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் ஒருவருக்கு
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தென்னவன்.
கேட்கிற இடத்திலிருந்து இடத்திற்கு.
செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம்.
தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கும் வகையில் சட்ட முன்வடிவு தாக்கல் செய்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தஞ்சையில் பலூன்களை பறக்கவிட்டும் பட்டாசு வெடித்து மாற்றுத்திறனாளிகள் கொண்டாடினர். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி ஒன்றியங்கள் மற்றும் கிராம ஊராட்சிகளிலும் மாற்றுத்திறனாளிகள் பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்யும் வகையில் 2 சட்ட முன்வடிவுகளை சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று தாக்கல் செய்தார். இதன் மூலம் 12,000த்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளின் குரல்கள் உள்ளாட்சி மன்றங்களில் இனி ஒலிக்கும். இந்த வரலாற்று சிறப்புமிக்க சட்ட முன்வடிவை பேரவையில் தாக்கல் செய்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் 500க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் ஒன்று திரண்டு பலூன்களை பறக்கவிட்டும் இனிப்பு வழங்கியும் பட்டாசு வெடித்தும் கொண்டாடினர்.
என் அப்பா அவர்களுக்கு மனசால சொல்ல முடியாத மிகப்பெரிய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்பா அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்லி அப்பா அவர்களுக்கு நன்றி, நன்றி. மாற்றுத்திறனாளி கடைக்கோடி உள்ள மாற்றுத்திறனாளி எங்களை மாதிரி உள்ளவங்களும் அந்த இதுல வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிற சட்டசபை இடஒதுக்கீடு கொடுத்ததற்கு மன மகிழ்ச்சியோடும் நிறைவோடும் அப்பா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உலகமே உற்று நோக்கும் அளவிற்கு உள்ளாட்சியிலே மாற்றுத்திறனாளிகளுக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்று இடஒதுக்கீடு அளித்துள்ளார்கள். எங்க வீட்டில் நடக்கும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான தருணமாக நாங்கள் நினைக்கிறோம். பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் எல்லாருமே சமம்தான் அப்படிங்கிறதற்கு மிகப்பெரிய ஒரு அடையாளம்.
திருவள்ளூர் மாவட்டத்தில்